எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரி மாதம் இவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தையும் ஒரு தாக்கத்தையும் கொடுக்க போகுது, யார் மூலமாக என்ன பலன்கள் கேட்டையில பிறந்தவங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம் வாங்க. விருச்சிகம் கேட்டையை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் உச்சம், ராசிநாதன் உச்சம். ரெண்டாவது நட்சத்திராதிபதினு சொல்லப்படக்கூடிய புதன் ராசிக்கு 4ஆம் இடத்துல சுக்கிரனுடையும் ராகுவோடையும் இணைவு பெற்று குருவினுடைய பார்வையில் இருக்கிறது சிறப்புங்க. குறிப்பா லாபாதிபதி 4ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறது, விரையாதிபதி 4ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறது ஒரு சிறப்புங்க. வரவையும் கொடுக்கும், செலவையும் கொடுக்கும், நன்மையும் செய்யும், தீமையும் செய்யும். சரி, ரெண்டுமே கலந்த ஒரு கலப்பு பலன்களா இந்த பிப்ரவரி மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க போகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். ரெண்டாவது நல்ல நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த காலகட்டங்களில் பொருள் வரவு கண்டிப்பாக அதிகரிக்கும், வருமானம் கண்டிப்பாக அதிகரிக்கும், அதே மாதிரி செலவும் இருக்கும். ஒரு பக்கம் நல்ல வருமானம் கிடைக்கும், இன்னொரு பக்கம் செலவு அப்படியே லைன்ல காத்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இந்த பக்கம் காசு வர மாதிரி இருக்கும், இன்னொரு பக்கம் செலவாயிட்டே இருக்கும். ரெண்டாவது ராசிக்கு 4ஆம் இடம் வலுக்கிறதுனால மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு சாதகமான ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குங்க. சரிங்களா? குறிப்பா படிப்புல உங்களுடைய திறமைகளை கண்டிப்பாக நீங்க வளர்த்துப்பீங்க. படிப்பு சார்ந்த விஷயங்கள் ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆர்வம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். கலை சம்பந்தப்பட்ட, எழுத்து சார்ந்த, ஓவியம் சம்பந்தப்பட்ட, விளையாட்டு சார்ந்த விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா ஈடுபாடுகள் சற்று மிகையாகவே இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி ஏதாச்சும் நீங்க வந்து படிச்சு முடிச்சிட்டீங்க, இப்பதான் வந்து கல்லூரி படிப்பை முடிச்சிருக்கீங்க, ஒரு வேலை இல்லை, ஒரு வேலைக்காக முயற்சி பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா நல்ல ஒரு வேலை இரண்டாவது பகுதியில கிடைக்கும். ஏன்னா சூரியன் வந்து 10 கூடியவன். சரிங்களா? இரண்டாவது பகுதியில ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி 10ஆம் இடத்தை பார்க்கறது ஒரு விசேஷங்க. சரிங்களா? அப்ப படிப்புல கண்டிப்பா நல்ல ஆர்வத்தையும் கொடுக்கும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல வெற்றி வாய்ப்புல மிகைப்படுத்தியும் கொடுக்கும். சிலருக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரசு சம்பந்தப்பட்ட அரசாங்கம் சார்ந்த வழியாக எதிர்பார்த்த நல்ல செய்தி காத்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப நாளா ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனா இன்னும் கிடைக்காம இருக்கு அப்படின்றவங்களுக்கு தற்போது நல்ல செய்திகள் காத்துக்கிட்டு இருக்கு. உங்களுடைய சுய ஜாதகத்துல அரசு வேலைக்கான அமைப்புகள் இருக்கும்போது கண்டிப்பா இந்த காலகட்டம் உறுதியா உங்களுடைய வாழ்க்கையில கை கொடுக்கும்.
ரெண்டாவது, ராசிக்கு 3ஆம் இடத்துல உச்ச செவ்வா அமர்ந்திருக்கிறது சிறப்புங்க. இல்லைன்னா பிரச்சனை அப்படின்றது உங்களை தேடி வர்றதை விட நீங்களா தான் போய் பிரச்சனையில மாட்டுவீங்க. ஒரு பக்கம் தைரியமா தன்னம்பிக்கையோட துணிச்சலோட சில காரியங்களை ஈடுபட்டு ஜெயிச்சு காமிப்பீங்க. அதே மாதிரி சில நேரங்கள் என்ன ஆகும்னா, இந்த துணிச்சல் அப்படின்றது தைரியம் அப்படின்றது அது ஒரு கட்டத்துல எக்ஸ்ட்ரீமா போயிடும். ஏன்னா ஒரு 2 நெருப்பு கிரகங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல போய் உட்காரும் போது என்ன ஆனா அசட்டு துணிச்சல், அசட்டு தைரியம், பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு அசட்டு துணிச்சல்ல சில விஷயங்கள்ல கோட்டை விடுவீங்க, சில பிரச்சனைகளை மாட்டிப்பீங்க. சரிங்களா? அதனால வந்து எதை செஞ்சாலும் கொஞ்சம் நிதானமா செய்யுங்க. செவ்வாய் உச்சமா இருக்கிறதுனால ரொம்ப ஃபாஸ்டா வேகமா பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. கொஞ்சம் முன்கோபம் ஜாஸ்தியா இருக்கும். டக்கு டக்குன்னு எள்ளுனா எண்ணெயா இருக்கும்னு நினைப்பீங்க. ஆனா அப்படி இருக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பொறுமையா இருங்க, நிதானமா இருங்க. வேகம் விவேகம், சரிங்களா, ரெண்டுமே வித்தியாசம் இருக்கு. வேகமா பண்றதுன்றது வேற, வேகத்தோட சேர்ந்த விவேகத்தோட பண்றதுன்றது வேற. சரிங்களா? அது தெளிவா நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த காலகட்டத்துல கண்டிப்பா உங்களுக்கு வந்து இந்த ஒரு எண்ணம் கண்டிப்பா அதிகமா வரணும். அது மட்டும் இல்லாம ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்காருங்க. பொதுவா 8ஆம் இடத்துல குரு அமர்ந்து இருக்கிறதும், ராசிக்கு 6ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதும் இந்த கடன் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் உண்டு பண்ணி கொடுக்கும். சரிங்களா? அதனால பெரும்பாலும் கடன் வாங்குறதை குறைச்சிக்குங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த சாட்சி கையெழுத்து போடுறது, யாருக்காவது ஜாமீன் வாங்கி கொடுக்கறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, இதெல்லாம் பெரும்பாலும் தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் பக்கம் வந்து சாதகமான விஷயங்கள், நன்மைகள் சார்ந்த விஷயங்கள் சற்று மிகையாக இருந்தாலும் தீமைகளும் கலந்தே தான் நடக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். சில நன்மை தீமை ரெண்டுமே ஒரு கலப்பு கற்பனைகளை தான் இந்த பிப்ரவரி மாதம் உடைய வாழ்க்கையில காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? ரெண்டாவது, குரு பகவான் 8ஆம் இடத்துல மறைந்திருந்தாலும் கூட அவர் 12ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் பார்க்கறது நல்ல ஒரு வீடு, மனை, வாகனம் இது சார்ந்த விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்குங்க. சரிங்களா? ஏதாச்சும் நீங்க வண்டி வாகனம் வாங்க போறீங்க அல்லது வீடு கட்டலான்னு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த காலகட்டங்கள்ல அதற்கான முயற்சிகள் எடுக்கிறது கண்டிப்பா சிறப்பா இருக்கும். சாதகமான விஷயங்கள் கண்டிப்பாக தேடி வரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம பொதுவா 8ல குரு இருக்கும்போது என்னன்னா பயணங்களை மிகைப்படுத்துவார். வெளிநாடு, வெளிமாநிலம் போன்ற வெளியிடங்களை நகர்த்தி பிழைக்க வைப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கணும். வெளியில சாப்பிட்றத குறைச்சிக்கோங்க. ரொம்ப ஸ்பைசியா, ரொம்ப காரமான உணவுகளை அதிகமா சாப்பிட்றத குறைச்சிக்கோங்க. ஏன்னா செவ்வாய் உச்சமா இருக்கனால இத்தகைய உணவுகள் மீது ஈடுபாடு, இத்தகைய உணவுகள் மீது நாட்டம் அதிகரிக்கும். பெரும்பாலும் அதை தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும். அதற்கடுத்து ராசிக்கு 7ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல ராகுவோட கூடி புதனோட கூடி குருவினுடைய பார்வையில் இருக்கனால கண்டிப்பா திருமணம் சம்பந்தப்பட்ட சுபகாரியங்கள், திருமண வயதில் இருக்கக்கூடிய விருச்சிகம் கேட்டையில பிறந்தவங்க இந்த சுபகாரியங்கள், மங்களகரமான விஷயங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில நடக்குங்க. ரொம்ப நாளா எதிர்பார்த்து கொண்டிருந்த விஷயங்கள், எதிர்பார்த்த நல்ல ஒரு நிகழ்வுகள், நல்ல ஒரு காலகட்டங்கள் தற்போது வாழ்க்கையில கண்டிப்பாக நடக்க போகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். என்ன இருந்தாலும் குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறது சிறப்புங்க. மறைந்து பார்க்கறது சிறப்புங்க. கொஞ்சம் இந்த காலத்துல ஹார்ட் ஒர்க் மட்டும் நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா நல்லாவே சம்பாதிக்க முடியும். எதிர்பார்த்த விஷயங்களை வெற்றி பெறவும் முடியும். பெரும்பாலும் அதிர்ஷ்டத்தை நம்பாம உடல் உழைப்பை மட்டும் நம்புங்க. உங்கள் மீது நீங்க அதிகமான நம்பிக்கை வைத்து ஒரு காரியத்தை நீங்க செயல்படுத்தும் போது நிச்சயமா அந்த காரியம் உங்களுடைய வாழ்க்கையில வெற்றியை கொடுக்குங்க.
அது மட்டும் இல்லாம 2ஆம் அதிபதி 2ஆம் இடத்தை பாருங்க, கண்டிப்பா நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையும் அமைத்து கொடுப்பாருங்க. ரெண்டாவது, இந்த காலகட்டத்துல கொஞ்சம் குடும்பத்துல கருத்து வேறுபாடுகள் எப்படி வரும்னா, இந்த டாமினேஷன் அப்படின்ற ஒரு தன்மையில தான் வரும். நீ பெரிய ஆளா, நான் பெரிய ஆளா, நான் சொல்றது நீ கேட்க மாட்டே, நீ சொல்றதை மட்டும் நான் கேட்கணுமான்ற ஒரு விஷயத்துல ஒரு சிலருக்கு ஒரு சிலருடைய வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா இத்தகைய விஷயங்கள கருத்து வேறுபாடுகள் வந்து போகும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த ஃபேமிலி லைஃப்ல கொஞ்சம் விட்டு கொடுத்து போற தன்மையை நீங்க வளர்த்துக்கிறது சிறப்பா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.